இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் முழுக்க முழுக்க ஒரு மனித உடலோட சம்பந்தப்படுத்தி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஒன்பது வாயில்களும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒன்பது துவாரங்கள், அதாவது ஒன்பது துளைகளை குறிக்குது. அடுத்தது இந்த கோயிலுடைய சிற்சபை சுமார் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகளால வேயப்பட்டிருக்கு. இந்த ஓடுகள் எல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு விடக்கூடிய இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு காத்துகளை குறிக்குது. அடுத்தது இந்த ஓடுகள் எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகளால பொருத்தப்பட்டிருக்கு. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகளும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளை குறிக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இதயம் எப்படி இடதுபுறமா சாஞ்சிருக்கோ அதே மாதிரி இந்த கோயில இருக்கக்கூடிய நடராஜருடைய கருவறை சற்று இடதுபுறமா தள்ளி அமைஞ்சிருக்கு. நம்ம உடம்ப ஒன்பது சக்திகள் இயக்கிறதா சொல்றாங்க. அதை பிரதிபலிக்கிற விதமா இந்த சிற்சபையுடைய உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. அடுத்ததா நமச்சிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை பிரதிபலிக்கிற விதமா இந்த இடத்துல ஐந்து பஞ்சாட்சர படிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம சிவாயங்கிற ஐந்து எழுத்துக்களும் ஐம்பூதங்களை குறிக்குது. இந்த ஐம்பூதங்களும் சேர்ந்ததுதான் ஒரு உயிர். இதனால இந்த ஐந்து பஞ்சாட்சர படிகளும் நம்ம உடம்ப தொடர்பு படுத்துற வகையில இருக்கு.